ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர் நலனையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அன்பர்களின் பொதுவான கேள்வியான எனது ராசி பலன்கள் எனக்கு ஏன் பலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என அனைத்து விஷயங்களையும், மேலும் உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவாக நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். பிரத்யேகமாக நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசி பலன்களுக்கு தனி வீடியோ வந்து தனி சேனல் வந்து வச்சிருக்கோம். ஸோ அது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக லிங்க்ல கொடுத்துருக்கேன், ப்ளூ கலர் லிங்க். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்கள், உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையோ உங்களது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. அன்பர்களே, இந்த வீடியோவில் நான் பொதுவான நமது ராசி பலன்கள் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. என்னன்னா, நீங்க சொல்ற விஷயங்கள் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்றீங்க, நீங்க சொல்றது பொய்ன்னு கூட சில பேர் சொல்றீங்க. அன்பர்களே, கருத்து தெரிவித்த அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. இது வந்து பொதுவான ராசி பலன் நண்பர்களே. நமது ராசிக்கான பொதுவான ராசி பலன் என்பதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சிறிது பலன்கள் மாறுபடலாம். சில விஷயங்கள் வந்து நடக்காமல் போகலாம், சில விஷயங்கள் நடக்கலாம். உடனே நிறைய பேர் யோசிப்பீங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, அப்புறம் எதுக்காக நம்ம ராசி பலன்களை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ராசி பலன்கள் மாறினாலும் உங்களுக்கான ராசி பலன்கள் முழுமையாக வேலை செய்யறதுக்கு நீங்க இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சில பேர் வந்து எனக்கு சூதுல வந்து இந்த நம்பர் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. நண்பர்களே, சூதாட்டம் பக்கம் போக வேண்டாம். நான் தினசரி வீடியோல சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நண்பர்களே, நமது பணம் நமது கையில் இருக்கக்கூடிய பணம் தான் நமக்கு சொந்தம். எனவே அதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்கள். குறுக்கு வழி யோசிக்க வேண்டாம். நான் தினசரி சொல்லிட்டு இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். ஸோ உங்களது சொந்த உழைப்பை நம்புங்க. லாட்டரி சீட்டு இந்த மாதிரி நீங்கள் நம்பாதீங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் உயர்வை பெற முடியும். எங்கெங்கன்னா அப்படியே தான் இருக்கிறீங்கன்னு சில பேர் புலம்புறீங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் அப்படியே தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கான நேரம் வரும் நண்பர்களே. அப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் பிறக்கும் பொழுது உங்களையே அறியாமல் நீங்கள் உயர்வுக்கு செல்ல முடியும். நமது ராசி பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரியான சில நண்பர்கள் சொல்றீங்க. அவங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நமது சேனலிலேயே நமது கமெண்ட் பாக்ஸ்லேயே எத்தனை பேர் வந்து நமது ராசி பலன்கள் வந்து பலிக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஓரளவு புரியும். ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் நமது ராசி பலன்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய ராசி பலன்கள் பலிக்காததற்கு இன்னொரு காரணம் இருக்குங்க. ஆக்சுவலாக இரண்டு காரணம் இருக்கு. முதலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருடத்திற்கு இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கான கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழு பலனையும் தரும். இரண்டாவதாக உங்களது முன்னோர் வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக வெகு சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இதற்காக வந்து நான் பொய் சொல்கிறேன் என்பதோ அல்லது நமது ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்பதோ நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்பட தேவையில்லை. அன்பர்களுக்கு இந்த விளக்கத்தை நான் கொடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ அதை இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது வீடியோவோடு இணைந்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல காலம் பிறக்கும். உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட்டுக் கொள்ளலாம் நண்பர்களே. ரொம்ப லென்த்தான வீடியோ போயிடும். ஸோ மற்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கையும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சந்திரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப தாராளமாக இன்னைக்கு செலவு பண்ணுவீங்க. அதன் மூலமாக தாராளமாக செலவு பண்றது மூலமாக அதிகமான மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்கேனும் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு இப்பொழுது திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தேதி குறிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த சிறந்த தருணத்தை பயன்படுத்தி திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ரொம்ப வலுவா இருக்கு. இந்த தினம் ஆன்மீக பணிகளில் நீங்க இங்க ரொம்ப ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நம்பிக்கை இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆர்வம் ஏற்படும் இறை வழிபாடுகள்ல. அதன் மூலமாக மன நிம்மதி உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர், உங்களது உயிரில் கலந்த அந்த காதலர் கண்டிப்பாக நாள் முழுவதும் உங்களையே நினைத்து கொண்டுள்ள ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் அவர் உங்களையே மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையில பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மக மனதை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா காதல், நம்பிக்கை, அனுதாபம், பரந்த மனது, விசுவாசம் போன்ற பாசிட்டிவான உணர்ச்சிகளை வந்து உங்க மனசுல வந்து நீங்க ஏத்திக்கணும் நண்பர்களே. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம் பெருகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து விஷயங்களும் உங்களுக்கு ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா கண்டிப்பாக தானாகவே உங்களுக்கு உற்சாகம் செயல்பட ஆரம்பிச்சு விடும் நண்பர்களே. நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆச்சரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் சில சர்ப்ரைஸை செய்து உங்களை அசத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அருகில் உள்ள நண்பர்கள், உறவினர்கள் என யாராவது உங்களுக்கு சிக்கல்கள் இதுவரைக்கும் ஏற்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சீராக, உடல் நோய் தீரணும் அப்படின்னா மாற்று மருத்துவத்தை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்க ஸ்பெஷலானவராக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடித்தமான சில ஆசிரியரை நீங்கள் தேடி சென்று சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் தீருங்க. நண்பர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் மனசு ரொம்ப நாளமா ரொம்ப காலமா வந்து சில பிரச்சனைகள் வந்து உருக்கி உறுத்திட்டே இருந்தது அப்படின்னா மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் அந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் தென்படுறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழல் கண்டிப்பாக அமையுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையான உதவிகள் சாதகமாக கிடைக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு கிடைக்குங்க. புதிய பதவி உயர்வுகள் கூட இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குடும்பத்துல சந்தோஷ அலை வீசக்கூடிய யோகம் இருக்கு. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நலமான ஒரு நாளுங்க. புதுசா நிறைய முதலீடுகள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் உயர்கல்வியில உங்களுக்கு இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் மாணவர்களுக்கு இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால மாணவர்கள் கண்டிப்பாக அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.